அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஜெகதீஸ்வரி. எனக்கு தற்போது இருபத்தைந்து வயதாகிறது. நான் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டத்திற்கு உட்பட்ட நெல்வாய்ப்பாளையம் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் விவேக். அவரை எல்லோரும் அப்பு அப்பு என்றுதான் கூப்பிடுவார்கள். என் கணவன் சொந்தமாக ஆட்டோ வைத்திருக்கிறார். அவர் வாடகைக்கு ஆட்டோ ஓட்டியும் வருகிறார். எனக்கு தற்போது இரண்டு பிள்ளைகளும் உள்ளது. நான் என் கணவன் குடும்பத்துடன் வசித்து வருகிறோம். என் கணவன் நாள் முழுவதும் ஆட்டோ ஓட்டுவதால் உடல் வலிக்காக தினமும் வரும்போது மது அருந்துவிட்டு வருவார். அப்படி மது அருந்துவிட்டு வருபவர் சாப்பிட்டதுமே எனக்கு உடல் சோர்வாக இருக்கிறது என்று சொல்லி அவர் தூங்கி விடுவார். என்னை அவர் கண்டு கொள்ளவே இல்லை. இதனால் நானும் உடல் தேவைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். அதன் பிறகு என்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே குடியிருந்த ஒருவருடன் தகாத உறவு வைத்து கொள்ள வேண்டும் என நான் நினைத்தேன். நான் அடிக்கடி அவரிடம் பேச்சும் கொடுத்தேன். அவரும் என்னுடன் பேச்சு கொடுக்கவும் ஆரம்பித்தார். அதன் பிறகு நான் அவரிடம் செல்போன் நம்பரையும் கேட்டேன். அவரும் அவருடைய நம்பரை கொடுத்து விட்டார். அதன் பிறகு நானும் அவரும் செல்போனில் அடிக்கடி பேசி பழகியும் வந்தோம். ஒரு நாள் நான் எதேச்சையாக அவருக்கு ஃபோன் செய்ய அந்த ஃபோனை அவருடைய மனைவி எடுத்து விட்டாள். அவள் எடுத்து நீங்கள் யார், எதற்காக என் கணவனுக்கு ஃபோன் செய்தீர்கள் என்ற விவரத்தை கேட்கும்போது நான் ஜெகதீஸ்வரி, உங்கள் வீட்டு பக்கத்து வீடு என்று நான் கூறினேன். அதன் அதன் அந்த நாளிலிருந்தே அந்த பெண்ணுக்கு என் மீது சந்தேகம் ஏற்படவும் ஆரம்பித்தது. என்னுடைய நடவடிக்கையை அவர் ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தாள். அப்போதுதான் நான் அவருடன் கணவனுடன் அடிக்கடி பேசி பழகி வருவதையும் அவர் கண்டுபிடித்து விட்டார். இதனால் அவர் உடனடியாக அந்த வீட்டை காலி செய்துவிட்டு வேறொரு வீட்டுக்கு சென்று விட்டார். எங்கே நானும் அவருடைய கணவனுக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சி அந்த பெண் உடனடியாக வீட்டை காலி செய்து சென்று விட்டாள். அந்த வீட்டில்தான் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு ஏகாம்பரம் என்பவர் புதிதாக குடி வந்தார். அந்த வீடு என்னுடைய தெருவிலே இருப்பதால் எனக்கு அது வசதியாகவும் இருந்தது. அங்கு வந்த ஏகாம்பரத்துடனும் நான் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள நினைத்தேன். அதே போல அவரும் என்னோடு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள நினைத்தார். நாங்கள் அவர் இந்த வீட்டுக்கு வந்த மூன்று மாதத்திலேயே அவருடன் நான் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டேன். அதன் பிறகு நாங்கள் அடிக்கடி ஃபோனில் பேசி பழகி வந்தோம். ஒரு கட்டத்தில் என் கணவன் வீட்டில் இல்லாத சமயத்தில், அதாவது என் கணவன் வேலைக்காக ஆட்டோவை எடுத்துவிட்டு வேலைக்கு சென்ற பிறகு, என் குழந்தைகளும் பள்ளிக்கு சென்ற பிறகு நான் மட்டும் வீட்டில் தனியாக இருப்பேன். அந்த சமயத்தில் நான் ஏகாம்பரத்துக்கு தகவல் தெரிவிக்க அவரும் அக்கம் பக்கத்தில் ஆட்கள் நடமாட்டம் இருக்கிறதா என்று நோட்டமிட்டு என்னுடைய வீட்டுக்கு வருவார். அதன் பிறகு நானும் அவரும் என்னுடைய வீட்டில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். உடல் சுகத்துக்காக இயங்கிக் கொண்டிருந்த எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது. அவர் என் தெருவிலேயே என் வீட்டுக்கு பக்கத்திலேயே இருப்பதால் நான் நினைத்த போதெல்லாம் அவரை என் வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. எங்களுடைய கள்ளக்காதல் யாருக்கும் சந்தேகம் வராமலும் இருந்தது.
ஒரு நாள் என் என்னுடைய கணவன் வேலைக்கு சென்றவர் எதேச்சியாக பொருளை மறந்து வைத்து விட்டேன் என்று பொருளை எடுப்பதற்காக வீட்டுக்கு வந்தார். அந்த சமயத்தில் என்னுடைய செல்போனுக்கு ஏகாம்பரம் ஃபோன் செய்திருந்தார். நான் எடுப்பதற்கு முன்பாகவே அந்த ஃபோனை என் கணவன் எடுத்து விட்டார். அவர், யார் இந்த நேரத்தில் உனக்கு ஃபோன் செய்வது, புதிய நம்பராக இருக்கிறதே என்று அந்த நம்பரை அட்டன் செய்து பேசினார். என் கணவன் அட்டன் செய்து ஹலோ என்று சொன்னதுமே, என் கணவனின் குரலை கேட்டதுமே எதிர்முனையில் பேசிய ஏகாம்பரம் எந்த விதமான பதிலும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்துவிட்டார். என் கணவனோ, நீங்கள் யார் பேசுறீங்க யார் பேசுறீங்க என்று பலமுறை கேட்டும் பார்த்தார். ஆனால் எதிர்முனையிலிருந்து எந்த பதிலும் வராமல் கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஃபோனும் கட் செய்யப்பட்டது. இதனால் என் கணவனுக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. யார் அவர், எதற்காக ஃபோன் செய்தார், என்னுடைய குரலை கேட்டதுமே ஏன் அமைதியாக இருந்தார் என்று என்னிடம் கேட்டார். நான், எனக்கு எதுவும் தெரியாது, அந்த நம்பர் யாருடைய நம்பர் எனக்கு தெரியவில்லை. எனக்கு அந்த நம்பர் ஏற்கனவே தெரிந்திருந்தால் நான் கண்டிப்பாக அந்த ஏதாவது ஒரு பேரை போட்டு பதிந்து வைத்திருப்பேனே. நான் யாருடைய பேரும் பதியவில்லை, இது யாருடைய நம்பர் என்று எனக்கே தெரியவில்லை என்று சொல்லி நான் சமாளித்து விட்டேன். அதன் பிறகிலிருந்தே என் கணவனுக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட ஆரம்பித்தது. இதனால் என் கணவன் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அவர் ரகசியமாக என்னை கண்காணிக்கிறார் என்பது எனக்கு தெரியாமல் நானும் வழக்கம் போல ஏகாம்பரத்தை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்தேன். அந்த சமயத்தில் என் கணவன் திடீரென வீட்டுக்கு வந்து எங்களுடைய தகாத உறவை கண்டு கண்டுபிடித்து விட்டார். என்னையும் க கள்ளக்காதலையும் கண்டித்தார். கள்ளக்காதனை அடித்து வீட்டை விட்டு விரட்டினார். நீ இதும் இன்னொரு முறை என்னுடைய வீட்டுக்கு வந்தாய், இந்த விவகாரத்தை நான் உன் மனைவியிடமும் ஊராரிடமும் சொல்லிவிடுவேன். என்னுடைய வீட்டு பக்கமே நீ நீ வரக்கூடாது என்று என் கள்ளக்காதன ஏகாம்பரத்தை எச்சரித்து அனுப்பினார். அதன் பிறகு என்னையும் கண்டிக்கவும் செய்தார். அந்த நாள் முதல் என் கணவனால் என்னுடைய தகாத உறவை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வழக்கத்தை விட அதிகமாக மது அருந்தி விட்டு வந்து என்னுடன் தகராறும் செய்யவும் ஆரம்பித்தார். என்னை அடித்து உதைத்து கொடுமைகளும் செய்ய ஆரம்பித்தார். இருந்தபோதிலும் என்னால் தகாத உறவை கைவிட முடியவில்லை. கணவன் இல்லாத சமையலும் கூட நான் அடிக்கடி ஏகாம்பரத்தை அழைத்து உல்லாசம் அனுபவிக்க ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் இதுவும் என் கணவனுக்கு தெரிந்து கோபத்தின் உச்சிக்கே சென்றார். என்னை மீண்டும் கடுமையாக தாக்கவும் ஆரம்பித்தார். அப்போதுதான் நான் முடிவு செய்தேன், இனி இவரை உயிருடன் வைத்துக் கொள்வதால் நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நம்முடைய தகாத உறவை இவர் க தக தகாத உறவுக்கு இவர் இடையூறாக இருக்கிறார். அதனால் இவரை கொலை செய்ய வேண்டும் என நான் முடிவு செய்தேன். சம்பவத்தன்று இரவு வழக்கம் போல என் கணவன் மது போதையில் தான் வீட்டுக்கு வந்தார். இதனை நான் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என நினைத்தேன். அப்போது இரவு நான் எதுவுமே செய்யவில்லை. விடிய காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று நான் நினைத்தேன். அதே போல என் கணவனும் போதையில் அசந்து தூங்கிவிட்டார். விடிய காலையில் சீக்கிரமாகவே எழுந்து நான் என் சுடிதாரை எடுத்து என் கணவனின் கழுத்தில் போட்டு இறுக்கி அவரை கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலை செய்தேன். அதன் பிறகு என் கணவன் இறந்துவிட்டார் என்பதை நான் உறுதி செய்துவிட்டேன்.
பொழுது விடிந்ததுமே நான் கத்தி கூப்பால் போட ஆரம்பித்தேன். ஐயோ சாமி, என்னை விட்டு போயிட்டீங்களே என நான் அலறியபடி கத்தி கூச்சலிட்டேன். என்னுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். என் கணவன் வீட்டில் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறாரே, நான் எவ்வளவு முறை எழுப்பியும் அவர் வேலைக்கு செல்வதற்காக நான் எழுப்பியும் அவர் எழுந்திருக்காமல் கிடக்கிறாரே, சாமி என்னை விட்டு போயிட்டியே, குடிச்சு குடிச்சு இப்படி அநியாயமாக என்னையும் என் பிள்ளையும் அனாதை ஆக்கி விட்டு போயிட்டியே என்று சொல்லி நான் அழுது நாடகமாடினேன். அப்போது என் வீட்டு என் வீட்டின் அருகில் இருந்தவர்கள் எல்லாமே அதனை நம்பியும் விட்டார்கள். அதன் பிறகு என் கணவன் இறந்த செய்தியை அவர்களின் உறவினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு இறுதி சடங்குக்காக அவருடைய உறவினர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்தார்கள். அப்போது என் கணவனின் இறுதி சடங்கு சமயத்தில் என் கணவனின் கழுத்தில் காயம் இருந்ததை அவர்கள் கணித்து விட்டார்கள். அவர்கள் பார்த்து விட்டார்கள். அவர் கண்டுபிடித்ததால் உடனடியாக என்ன காயம், எப்படி இந்த காயம் கழுத்தில் வந்தது என்று என்னிடம் கேட்டார்கள். நான் எதுவும் எனக்கு தெரியாது என்று மறுபடியும் நான் அழு அழுவது போல நாடகம் ஆடினேன். ஆனால் இந்த முறை அவர்கள் என் நாடகத்தை நம்பவில்லை. இதனால் அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. உடனடியாக அவர்கள் அணைக்கட்டு போலீசாருக்கு தகவல் சொன்னனர். இந்த தகவலின் அடிப்படையில் செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான பிரதீப்பின் உத்தரவின்படி செய்யூர் வட்டார காவல் ஆய்வாளரான ஞானசேகரன், அணைக்கட்டு உதவி ஆய்வாளரான தேவதாஸ், தனிப்பிரிவு தலைமை காவலரான விஜய் ஆகியோர் என்னுடைய வீட்டுக்கு வந்து என் கணவனான விவேக்கின் சடலத்தை உடனடியாக கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியதோடு என்னிடமும் தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டனர். நான் போலீசார் போலீசார் என்னிடம் விசாரணை செய்ய ஆரம்பித்தது போலே நான் பயந்து விட்டேன். போலீசார் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தேன். இதனால் போலீசாருக்கு என் மீது சந்தேகம் தீவிரமானது. இதனால் போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் என்னால் சமாளிக்க முடியாமல் நான் என்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டேன். கள்ளக்காதலுக்கு என் கணவன் இடையூறாக இருந்ததால் தான் நான் என் கணவனை விடிய காலையில் என் துப்பட்டாவிலேயே கழுத்தை நெரித்து கொலை செய்து என் கணவன் இயற்கையாக இறந்தது போல நாடகமானேன் என நான் ஒப்புக்கொண்டேன். அப்போதுதான் நான் ஏகாம்பரத்துடன் தகாதயுறவு வைத்திருப்பதையே ஊராருக்கு தெரிந்தது. இதை கேட்டு அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த என் கணவனை கொலை செய்த குற்றத்திற்காக என்னுடைய கள்ளக்காதலான ஏகாம்பரத்தையும் என்னையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். புகார் அளித்த கொஞ்ச நேரத்திலேயே விரைவாக செயல்பட்டு குறுகிய காலத்திலேயே கொலையாளிகளையும் கொலைக்கான காரணத்தையும் கண்டுபிடித்த காவல்துறையை காவல்துறையுடைய இந்த செயலை இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அனைவருமே பாராட்டினர். புதிதாக குடிவந்த வெறும் மூன்று மாதமே ஆன ஒரு கள்ளக்காதனுக்காக, மூன்று மாதமே பழகிய கள்ளக்காதனுக்காக கணவனையே கொலை செய்த என்னுடைய இந்த செயலானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.